சந்திக்க விரும்பிய டாக்டர் ராமதாஸ் நேரம் ஒதுக்காத எம்ஜிஆர் ஏன் தெரியுமா? தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் நேர்ல பார்க்க விரும்பியிருக்காரு டாக்டர் ராமதாஸ். ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க, பல தடவை பல பேர் வழியா எம்ஜிஆரை பார்க்க முயற்சி செஞ்சிருக்காரு டாக்டர் ராமதாஸ். ஆனா ஒரு தடவை கூட எம்ஜிஆரை பார்க்க வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. எம்ஜிஆர் ஏன் நேரம் கொடுக்கலன்ற பத்தி டாக்டர் ராமதாஸே பின்னால ஒரு புத்தகத்துல எழுதியிருக்காரு. அதுல எம்ஜிஆரை பத்தி என்ன சொல்லியிருக்காருங்கிறத தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அதுக்கு முன்னால எங்களுடைய Mr Politics யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வன்னியர்கள் இடஒதுக்கீடுனா எல்லாருக்கும் உடனே நினைவுக்கு வர்ற பெயர் டாக்டர் ராமதாஸ். பாட்டாளி மக்கள் கட்சியை அவர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால இருந்தே வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காக பல தலைவர்களோட சேர்ந்து போராட்டம் நடத்தியிருக்காரு டாக்டர் ராமதாஸ். வன்னியர் சங்கம் சார்பா நடத்தப்பட்ட பல போராட்டங்களை வழி நடத்தியவர் டாக்டர் ராமதாஸ். அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும் வன்னியருக்காக இடஒதுக்கீடு போராட்டங்கள் தீவிரமா நடந்தப்போ தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தவர் எம்ஜிஆர். அதனால வன்னியர்களோட கோரிக்கைகளை பத்தி முதலமைச்சர் எம்ஜிஆர் கிட்ட பேசுறதுக்கு அவரை நேர்ல சந்திக்க விரும்பி இருக்காரு டாக்டர் ராமதாஸ். அதுக்காக பல பேர் வழியா எம்ஜிஆர் கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு இருக்காரு. ஆனா ஒரு தடவை கூட எம்ஜிஆரை சந்திக்க டாக்டர் ராமதாஸுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. அதுல டாக்டர் ராமதாஸுக்கு ரொம்ப மன வருத்தம். இதுல அதிர்ச்சி என்ன தெரியுமா? எம்ஜிஆரை சந்திக்க டாக்டர் ராமதாஸ் அப்பாயின்மெண்ட் கேட்டு காத்திருந்த சமயத்துல முதலமைச்சர் எம்ஜிஆர் வெவ்வேறு நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிற செய்தி பத்திரிகைகள்ல வரும். உண்மையில எம்ஜிஆர் கிட்ட இருந்து அப்பாயின்மெண்ட் கிடைக்கலங்கிறதை விட அந்த பத்திரிகை செய்திகள் தான் டாக்டர் ராமதாஸை ரொம்பவும் கோபப்படுத்திருக்கு, அவரோட மனசை காயப்படுத்திருக்கு. அந்த அளவுக்கு எந்தெந்த நிகழ்ச்சிகள்ல முதலமைச்சர் எம்ஜிஆர் கலந்துகிட்டார்னு கேக்குறீங்களா? அத ஒரு புத்தகத்துல டாக்டர் ராமதாஸே விரிவா எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காரு தெரியுமா? படிக்கிறேன் கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை முதலமைச்சர் எம்ஜிஆரை சந்திக்க தொடர் முயற்சிகள் மேற்கொண்டேன். ஆனால் அதனால் எந்த பயனும் ஏற்படவில்லை. அந்த நேரத்தில் ஒரு நடிகையின் கணவர் இறந்துவிட்டதாக அண்டை மாநிலத்துக்கு சென்று அஞ்சலி செலுத்தினார் எம்ஜிஆர். ஒரு நடிகரின் தாயாரின் மணி விழாவில் கலந்து கொண்டார் எம்ஜிஆர். ஒரு நடிகரின் திருமண விழாவில் பங்கேற்கவும், ஒரு நடிகரின் சொந்த படத்தை தொடங்கி வைத்து வாழ்த்தவும், ஒரு நடிகையின் மகன் பூணூல் திருமணத்தில் பங்கேற்கவும், ஒரு நடிகரின் தங்கைகள் திருமணத்தில் பங்கேற்பதற்காகவும் கோவை செல்லவும் எம்ஜிஆருக்கு நேரம் இருந்தது. ஆனால் தமிழகத்தின் பெரும்பான்மை மக்களின் சமூக நீதி கோரிக்கையை காது கொடுத்து கேட்க எம்ஜிஆருக்கு நேரம் இல்லை.
இதுதாங்க எம்ஜிஆர் சந்திக்க டாக்டர் ராமதாஸுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்காம இருந்ததுக்கு காரணம். என்ன ஆச்சரியமா இருக்கா? இது போல பல சுவாரஸ்யமான முக்கியமான அரசியல் சம்பவங்களையும் தெரிஞ்சுக்க Mr Politics யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.